கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. லேவி பைபிள் மினிஸ்ட்ரியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாம் பார்க்க போகிற தேவ செய்தியின் தலைப்பு கர்த்தருடைய 6 நாள் படைப்புகளும் இயேசு கிறிஸ்துவின் ஆவிக்குரிய படைப்புகளும். இந்த படைப்புகளை குறித்து நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். ஓய்வு நாள் என்ற வேத பாடத்தில் தேவனாகிய கர்த்தர் ஆதியாகம புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் 6 நாட்கள் படைத்த படைப்புகளை இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழிய காலத்தில் 3 வருடத்தில் ஆவிக்குரிய படைப்புகளாக படைத்து முடிந்தது என்று சொல்லி சிலுவையில் ஜீவனை விட்டு ஓய்ந்த அந்த நொடியிலிருந்து ஓய்வு நாள் உண்டானது என்று நாம் பார்த்தோம். அந்த ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை. அது சிலுவையில் அவர் முடிந்தது என்று சொன்ன அந்த நொடியிலிருந்து பரலோகத்தில் இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்கின்ற நாள் வரையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு ஓய்வு நாள் என்று நாம் பார்த்தோம். அந்த ஓய்வு நாளில் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்தும் பார்த்தோம். நம்முடைய மாம்சத்தின் செயல்களுக்கும் மாம்சத்தின் சிந்தைகளுக்கும் மாம்சத்தின் பேச்சுகளுக்கும் மாம்சத்தின் நடக்கைகளுக்கும் ஓய்வு கொடுத்துவிட்டு ஆவிக்குரியபடி சிந்திக்க வேண்டும், ஆவிக்குரியபடி யோசிக்க வேண்டும், ஆவிக்குரியபடி பேச வேண்டும், ஆவிக்குரியபடி நடக்க வேண்டும். இதுதான் ஓய்வு நாளின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவை ஓய்வு நிலையில் வைத்திருப்பதற்குத்தான் ஓய்வு நாளை கர்த்தர் உண்டாக்கினார். அப்படி நாம் நம்முடைய ஆத்துமாவை ஓய்வு நிலையில் வைத்திருக்கும் பொழுது நம்முடைய இருதயத்துக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுதும் தேவனாகிய கர்த்தர் 6 நாள் படைத்த படைப்புகளை இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய ஊழிய காலத்தில் 3 வருடத்தில் ஆவிக்குரிய படைப்புகளாய் படைத்தார் என்பதை குறித்து நாம் இன்று தியானிக்க போகிறோம். முதலாவதாக தேவனாகிய கர்த்தர் யாத்ராகம புஸ்தகத்தில் மோசேவிடம் தனக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடுவிலே தான் வாசம் செய்ய ஒரு வாசஸ்தலத்தை உருவாக்கும்படியாக மோசேவிடம் தேவன் கட்டளை கொடுத்தார். நாம் அதை வாசித்து பார்ப்போம். யாத்ராகம புஸ்தகம் 25வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று தேவனாகிய கர்த்தர் மோசேவிடம் கட்டளை கொடுத்தார். ஏன் அப்படி கட்டளை கொடுத்தார் என்றால், தேவனாகிய கர்த்தர் மனிதர்களுடைய நடுவிலே வாசம் செய்ய விரும்பினார். அப்படி அவர் மனிதர்கள் நடுவிலே வாசம் செய்ய விரும்பியதற்கான முக்கிய நோக்கம், பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாக மனிதர்கள் இருக்கிறார்கள். அதே போல தேவனோடு கூட மனிதர்கள் இருக்கும்படியாக பூமியிலே தேவன் மனிதர்கள் மத்தியிலே தனக்கு ஒரு வாசஸ்தலம் இருக்கும்படியாக மோசேவிடம் கட்டளை கொடுத்தார். யாத்திராகம புஸ்தகம் 25வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போம்.
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக.
நான் உனக்கு காண்பிக்கும் மாதிரியின்படியும் அதில் உள்ள எல்லா தட்டுமுட்டுகளின்படியும் அதை செய்வீர்களாக என்று சொன்னார். அப்படி என்றால் அவர் ஒரு மாதிரியை மோசேவுக்கு காண்பித்து அந்த மாதிரியின்படியே எனக்கு வாசஸ்தலத்தை நீர் உண்டாக்க வேண்டும், அந்த மாதிரியில் உள்ளபடி உள்ள எல்லா தட்டுமுட்டுகளும் அந்த வாசஸ்தலத்தில் இருக்க வேண்டும் என்று மோசேவுக்கு கட்டளை கொடுத்தார். யாத்திராகமம் 25வது அதிகாரம் 40வது வசனத்தை வாசி.
மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு.
மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ செய்ய எச்சரிக்கையாயிரு என்றார். மலையிலே அவர் பரலோகத்தை திறந்து மோசேவுக்கு அதை காண்பித்தார். பரலோகத்தை மோசேவுக்கு காண்பித்து பரலோகத்தில் எப்படியெல்லாம் இருக்கிறது, மகா பரிசுத்த ஸ்தலம் எப்படி இருக்கிறது, பரிசுத்த ஸ்தலம் எப்படி இருக்கிறது, கடல் எப்படி இருக்கிறது, தீபங்கள் எப்படி இருக்கிறது, பலிபீடம் எப்படி இருக்கிறது, அதே போலவே நீ பூமியிலே எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும் என்று பரலோகத்தை திறந்து காண்பித்தார். ஏன் மனிதர்கள் மத்தியிலே தேவன் வாசம் செய்ய விரும்பினார்? பரலோகம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிப்போம்.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது.
இப்போது யோவானை தேவன் பரலோகத்துக்கு அழைக்கிறார். அவன் ஆவிக்குள்ளாகி பரலோகத்துக்கு போகிறான். பரலோகத்துக்கு போய் அவன் பரலோகத்தில் இருக்கிறவைகளை பார்க்கிறான். 2வது வசனத்தை வாசிப்போம்.
உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார்.
இப்பொழுது வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தில் தேவன் வீற்றிருக்கிறதை யோவான் பார்க்கிறான்.
அதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம். அதுதான் கிருபாசனம் இருக்கும் இடம். அங்கே இருந்துதான் தேவனாகிய கர்த்தர் மனிதர்களோடு பேசுவார். அங்கே இருந்துதான் தேவனாகிய கர்த்தர் மோசேவிடமும் பேசினார். யாத்ராகமம் 26வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசிப்போம்.
மகா பரிசுத்த ஸ்தலத்திலே சாட்சி பெட்டியின் மீதில் கிருபாசனத்தை வைப்பாயாக.
இப்பொழுது தேவனுடைய வாசஸ்தலமாகிய கூடாரத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனாகிய கர்த்தர் கிருபாசனத்தை வைக்க சொல்கிறார். எப்படி பரலோகத்தில் அவருடைய சிங்காசனம் வீற்றிருந்ததோ அதே போலவே கூடாரத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அவருடைய கிருபாசனத்தை வைக்க சொல்கிறார். அங்கே இருந்துதான் தேவனாகிய கர்த்தர் மோசேவிடம் பேசுவார். யாத்ராகமம் 25வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிப்போம்.
அங்கே நான் உன்னை சந்திப்பேன். கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் 2 கேருபீன்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளை எல்லாம் உன்னுடனே சொல்லுவேன்.
இப்பொழுது தேவனாகிய கர்த்தர் மகா பரிசுத்த ஸ்தலம் என்ற கிருபாசனத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் மோசே இடத்தில் அவனுக்கு கற்பிக்கிற யாவற்றையும் இஸ்ரவேல் மக்களுக்காக பேசும்படியாக அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் மோசேவுக்கு கட்டளை கொடுத்தார். அதே போல பரலோகத்தில் எப்படி மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்ததோ அதே போல பூமியிலும் கர்த்தருடைய வாசஸ்தலமாகிய கூடாரத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க சொன்னார். அதே போலவே பரிசுத்த ஸ்தலத்தையும் உண்டாக்க சொன்னார். இப்பொழுது பரிசுத்த ஸ்தலம் பரலோகத்தில் எப்படி இருக்கிறது, அங்கே யார் இருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிப்போம்.
அந்த சிங்காசனத்தை சூழ 24 சிங்காசனங்கள் இருந்தன. 24 மூப்பர்கள் வெண் வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன்.
இப்பொழுது பரலோகத்தில் தேவனாகிய கர்த்தர் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே சிங்காசனத்தில் வீற்றிருப்பதையும் அதை சுற்றிலும் 24 மூப்பர்களாகிய மனிதர்கள் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். இது பரிசுத்த ஸ்தலம் என்று எண்ணப்படுகிறது. இந்த பரிசுத்த ஸ்தலத்தை அப்படியே தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய கூடாரமாகிய வாசஸ்தலத்தில் மோசேவுக்கு காட்டி இதே போல பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கும்படியாக மோசேக்கு கட்டளை கொடுத்தார். அதே போல எப்படி பரலோகத்தில் மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்ததோ அதே போலவே அதே மாதிரியின்படியே ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்தார். வானத்தையும் பூமியும் படைத்து வானத்தை அவருடைய சிங்காசனமாக அமைத்தார். வானத்தை மகா பரிசுத்த ஸ்தலமாக படைத்தார். பூமியை மனிதர்கள் வாசம் செய்கிற பரிசுத்த ஸ்தலமாக படைத்தார். நாம் ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிப்போம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்ததின் நோக்கம், பரலோகம் எப்படி மகா பரிசுத்த ஸ்தலமும் பரிசுத்த ஸ்தலமாய் இருக்கிறதோ, தேவனுடைய கூடாரம் எப்படி மகா பரிசுத்த ஸ்தலமும் பரிசுத்த ஸ்தலமாக இருக்கிறதோ, அதே போலவே ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே வானத்தையும் பூமியையும் மகா பரிசுத்த ஸ்தலமாகவும் பரிசுத்த ஸ்தலமாகவும் படைத்தார். அதனாலதான் தேவனாகிய கர்த்தர் பூமியிலே வாசம் செய்ய விரும்பினார். இந்த விருப்பத்தை நிறைவேற்றும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த பூமிக்கு வந்து தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து பூமியில் உள்ள பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள மனிதர்களை மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள கிருபாசனத்து அண்டைக்கு வரும்படியாக இயேசு கிறிஸ்து வழிகளை திறந்து விட்டார். எபிரேயரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம்.
இப்பொழுது தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்த நோக்கத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுகிறார். அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள மனிதர்கள் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள கிருபாசனத்து அண்டைக்கு வரும்படியாக இயேசு கிறிஸ்து வழியை திறந்து விட்டார். அதற்காக இயேசு கிறிஸ்து நமக்கு தம்முடைய சாயலை கொடுத்தார். அவருடைய சாயலை நமக்கு கொடுத்து நம்மை பரலோகத்துக்கு தேவனுடைய மகா பரிசுத்த ஸ்தலமாகிய அவருடைய கிருபாசனத்துக்கு அண்டைக்கு வரும்படியாக இயேசு கிறிஸ்து நமக்கு வழிகளை வாசலை திறந்து விட்டார். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 48வது வசனத்தை வாசிப்போம்.
மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே. வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே.
மண்ணான நம்மை அவருடைய சாயலுக்கு மாற்றி நம்மை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகும்படியாக ஒரு கிருபையை நமக்கு உண்டாக்கி கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 40வது வசனத்தை வாசிப்போம்.
வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறே, பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறே.
வானத்துக்குரிய மேனியினுடைய மகிமை வேற, பூமிக்குரிய மேனியினுடைய மகிமை வேற.
அதனால்தான் இயேசு கிறிஸ்து நம்மை ஆவியில் பிறக்க வைத்து ஆவிக்குரியவர்களாய் நடக்க செய்து அவருடைய சாயலின்படி நடக்கிறவர்களாய் நடக்க செய்து நம்மை அவரை போலவே வானத்துக்குரிய மேனியை உடையவர்களாய் படைத்து நம்மை மகா பரிசுத்த ஸ்தலமாகிய தேவனுடைய கிருபாசன தண்டைக்கு நம்மை வரவழைத்திருக்கிறார். அதே போல தேவனாகிய கர்த்தர் எப்படி ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் வானத்தை பூமியும் உண்டாக்கினாரோ அதே போல இயேசு கிறிஸ்து நம்மை வானத்துக்குரியவர்களாய் மாற்றினார். பூமிக்குரியவர்களாய் இருந்த நம்மை வானத்துக்குரியவர்களாய் புதிய படைப்பை இயேசு கிறிஸ்து படைத்தார். ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய பிறகு பூமி எப்படி இருந்தது என்பதை நாம் வாசிப்போம். ஆதியாகம புஸ்தகம் 1வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த பிறகு பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது என்று நாம் பார்த்தோம். 4வது வசனத்தை வாசிப்போம்.
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார்.
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரும்பொழுதும் பூமியும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது. பூமியின் மீது இருள் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்தது. அந்த இருளை பிரிக்கும்படியாகத்தான் வெளிச்சமாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போம்.
அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை.
அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. எல்லாருமே பாவம் செய்து நீதிமான் என்ற ஸ்தானத்தை இழந்து வெறுமையாக இருந்தார்கள். 11வது வசனத்தை வாசிப்போம்.
உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை.
உணர்வுள்ளவன் ஒருவனும் இல்லை, தேவனை தேடுகிறவர்களும் ஒருவனும் இல்லை, எல்லோரும் இருளின் ஆதிக்கத்துக்குள் சென்று விட்டார்கள். 12வது வசனத்தை வாசிப்போம்.
எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
எல்லோரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. எப்படி ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் பூமியானது வெறுமின்மையும் ஒழுங்கின்மையாக இருந்ததோ, இருள் ஆதிக்கம் செலுத்தியதோ, அதே போலவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வரும் பொழுது எல்லா மனிதர்களும் தேவ சாயலை இழந்து வெறுமையாகவும் ஒழுங்கின்மையாகவும் இருளின் ஆதிக்கத்தில் அகப்பட்டவர்களாகவும் இருந்தார். இந்த மனிதர்களை ஒழுங்குபடுத்தும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அந்த வெறுமையை நீக்கி அவர்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியை கொடுக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
கோணலானவைகளை நேராக செவ்வையாக மாற்றும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பிலிப்பியரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம்.
கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு.
கோணலும் மாணலுமான ஒழுங்கின்மையான சந்ததியிலிருந்து நம்மை தேவ பக்தி உள்ள பிள்ளைகளாக, ஆவிக்குரிய பிள்ளைகளாக, தேவ சாயலை உடைய பிள்ளைகளாக நம்மை ஜெனிப்பிக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அப்படி வந்து அவர் இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரித்தார். எப்படி ஆதியாகம புஸ்தகத்தில் தேவனாகிய கர்த்தர் இருளை பிரிக்கும்படியாக வெளிச்சத்தை உண்டாக்கினாரோ, அதே போல இயேசு கிறிஸ்து இருளை பிரிக்கும்படியாக வெளிச்சமாக வந்து இருளில் உள்ள மக்களை வெளிச்சத்திற்கு பிரித்தார். எபேசியரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம்.
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
இப்பொழுது இயேசு கிறிஸ்து நம்மை இருளில் இருந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாக பிரித்தார். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிப்போம்.
நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்களாக அல்லவே.
இப்பொழுது இயேசு கிறிஸ்து நம்மை இருளிலிருந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாக பிரித்து இரவுக்குரியவர்களாய் இராமல் பகலுக்குரியவர்களாய் மாற்றி இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்து இரவையும் பகலையும் ஆவிக்குரிய இரவையும் பகலையும் உண்டாக்கி முடித்தார். ஆவிக்குரிய முதலாவது நாள் உண்டாயிற்று. அடுத்து நாம் பார்க்க போகிறது மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கின்ற திரைசீலையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யாத்திராகமம் 26வது அதிகாரம் 33வது வசனம்.
கொக்கிகளின் கீழே அந்த திரைச்சீலையை தொங்கவிட்டு சாட்சியின் பெட்டியை அங்கே திரைக்குள்ளாக வைக்க கடவாய். அந்த திரைச்சீலை பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும்.
இப்பொழுது மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கும்படியாக ஒரு திரைசீலையை தேவன் தொங்க விடும்படியாக மோசேவுக்கு கட்டளை கொடுத்தார். அதே போலவே தன் தேவனுடைய வாசஸ்தலத்தில் எப்படி திரைசீலை மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கும்படியாக தேவனுடைய வாசஸ்தலத்தில் இருந்ததோ, அதே போலவே வானத்தையும் பூமியும் பிரிக்கக்கூடிய ஒரு திரைசீலையை தேவன் படைத்தார். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிப்போம்.
பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார்.
இப்பொழுது தேவன் ஆகாய விரிவை உண்டாக்கி ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்கும்படியாக ஒரு விஷயத்தை இங்கு சொல்கிறார். ஜலம் என்பது மக்களை குறிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 17வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம்.
15. பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களையே கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம்.
இப்பொழுது இங்கு தண்ணீரை ஜனக்கூட்டமாக வேத வசனம் குறிப்பிடுகிறது. இந்த ஜனக்கூட்டத்தை இருளில் இருந்து இயேசு கிறிஸ்து பிரிக்கும்படியாகத்தான் இந்த பூமிக்கு வந்தார். பகலுக்குரியவர்களாகவும் இரவுக்குரியவர்களாகவும் மனிதர்கள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசிப்போம்.
பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன்.
பூமியில் சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன் என்று தேவனாகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். 35வது வசனத்தை வாசிப்போம்.
எப்படியெனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன்.
இப்பொழுது ஒரே குடும்பத்தில் இயேசு கிறிஸ்து மகனுக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் மகளுக்கும் பிரிவினையை உண்டாக்க வந்தேன் என்று சொன்னார். எப்படி இந்த பிரிவினை உண்டாகும்? ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பன் ரட்சிக்கப்பட்டால் மகனுக்குள்ளே பிரிவினை உண்டாகும். மகன் ரட்சிக்கப்பட்டால் தகப்பனுக்கு பிரிவினை உண்டாகும். இருளில் இருந்து ஒவ்வொருவராக பிரிக்கின்றார். ஒரு குடும்பத்தில் ஒருவர் ரட்சிக்கப்பட்டால் அவர் பகலுக்குரியவராக மாறிவிடுவார். ரட்சிக்கப்படாதவர்கள் இரவுக்குரியவர்களாக அவர்கள் மாறியிருப்பார்கள். இந்த இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இதே போலதான் ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் வானம் என்ற மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பூமி என்ற பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கும்படியாகத்தான் தேவனாகிய கர்த்தர் ஆகாய விரிவை திரைசிலையாக உண்டாக்கினார். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனத்தை வாசிப்போம்.
தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவுண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி இரண்டாம் நாள் ஆயிற்று.
இப்படியே தேவனாகிய கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிற மாதிரியே அவருடைய வாசஸ்தலமாகிய கூடாரத்தில் இருக்கிறபடியே மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கின்ற திரைசிலையாக ஆகாய விரிவை உண்டாக்கினார். அந்த திரைசிலையை இயேசு கிறிஸ்து கிழித்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27வது அதிகாரம் 51வது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது.
இயேசு கிறிஸ்து மனிதர்கள் பரலோகத்திற்கு பிரவேசிக்க முடியாமல் இருக்கின்ற அந்த திரைசீலையை கிழித்து பரலோகத்திற்கு மனிதர்கள் போகும் வழியை உண்டாக்கி நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
அதாவது தேவனாகிய கர்த்தர் வானத்துக்கும் பூமிக்கும் இடையே ஆகாய விரிவு என்ற திரைசீலையை உண்டாக்கினார். அந்த திரைசீலையை இயேசு கிறிஸ்து கிழித்து நானே அந்த திரைசீலை, என்னை அப்படி கிழித்தார்கள் என்று நிரூபித்து பரலோகத்திற்கு மனிதர்கள் போகும் வழியை உண்டாக்கினார். இதே போல இயேசு கிறிஸ்து நானே கர்த்தர் என்பதை நிரூபித்து காட்டினார். எப்படி தேவனாகிய கர்த்தர் ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தில் 6 நாள் படைத்த படைப்புகளை இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய காலத்தில் ஆவிக்குரிய படைப்புகளாக படைத்து நானே கர்த்தர் என்பதை நிரூபித்து காட்டினார். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிப்போம்.
நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியைகள் நிமித்தமாவது என்னை நம்புங்கள்.
நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருப்பதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டால் என் கிரியைகள் நிமித்தமாகவும் நீங்கள் நம்புங்கள் என்று சொன்னார். இப்படிதான் இயேசு கிறிஸ்து ஆதியாகம புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் 6 நாள் படைத்த படைப்புகளை முதலாவது நாள் படைப்பை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து இருளையும் ஒளியையும் வெவ்வேறாக பிரித்தார். ஆவிக்குரிய படைப்புகளாக நம்மை ஆவிக்குரிய வெளிச்சத்தின் பிள்ளைகளாக படைத்தார். படைத்து நானே கர்த்தர் என்பதை நிரூபித்து காட்டினார். இதுவரை நாம் ஆதியாகம புஸ்தகத்தில் தேவனாகிய கர்த்தர் படைத்த 6 நாள் படைப்புகளை இயேசு கிறிஸ்து எப்படி ஆவிக்குரிய படைப்புகளாக படைத்தார் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். முதலாவது நாள் படைப்பாகிய இருளையும் வெளிச்சத்தையும் எப்படி பிரித்தார் என்பதை குறித்து பார்த்தோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.
Praise the Lord. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்காகவும் ஜெபிக்க விரும்புகிறோம். ஒரு நிமிடம் தலையை குனிந்து நம்ம ஜெபிப்போமா? எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினால் ஆண்டவரே, அப்பா உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஆண்டவரே நாங்கள் பாரப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன வேதனைகள் ஆண்டவர், என்னென்ன துக்கங்கள், என்னென்ன துயரங்களில் அகப்பட்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அத்தனை பேரையும் ஆண்டவர் நீர் ஆண்டவரே, ஆண்டவரே ஒரு விசை ஆண்டவர் உம்முடைய வல்லமை இறங்கி ஆண்டவரே அவர்களை தொட்டு அவர்களை சுகப்படுத்தும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே.
என் தேவாதி தேவன் ஆண்டவரே, நீ சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, தூரத்துக்கும் தேவனா இருக்கிறீர் அல்லவா ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுது ஒரு பரிபூரண சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. நீர் இந்த நாளில் ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் ஆண்டவரே உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை வைப்பீராக ராஜா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இப்பொழுது ஒரு பரிபூரண சுகத்தை கொடுங்க, ஒரு பரிபூர்ண விடுதலையை கொடுக்கும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்களை தொட்டு சுகப்படுத்தி ஆண்டவரே ஒரு விடுதலையை கொடுத்ததற்காக அப்பா உமக்கு கோடி கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க தொட்டு சுகப்படுத்தினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கர்த்தர் உங்களை சுகமாக்கி விட்டார். கர்த்தர் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் மாற்றி விட்டார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். இதுவரை தேவனுடைய வார்த்தையை கேட்ட உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். Levi Bible Ministry என்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து அதன் மூலம் வேதத்தின் ரகசியங்களை நீங்கள் அறிந்து கற்றுக்கொள்ளலாம். மேலும் நேரில் வந்து படிக்க விரும்புகிறவர்கள் கர்த்தரின் சேனை ஊழியங்கள் மூலமாக அம்பத்தூர், மதுராந்தகம், கூவத்தூர் ஆகிய இடங்களில் வந்து படிக்கலாம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 6382023109, 9940145408, 7904787918, 9500107013. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.